Hi hello welcome to all in all channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சூப். ஸோ அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, பாத்திரத்தில் ஃபஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு செம்பு அளவு நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுபோல் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை உள்ளே சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு டிப்பு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் போல் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு. இதை பூண்டை கொஞ்சம் நச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை உள்ளே சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் ஒரு தக்காளி பழத்தை அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொதி வரணும். நல்லா வே எவ்வளோக்கு எவ்வளோ வே வேகுதோ அவ்வளோக்கு அளவு நம்மளுக்கு நல்லது. கிட்டத்தட்ட இப்போ குடிநீர் பதம்னு சொல்லுவோம். அதாவது நீர் வந்து பாதிக்கு வற்ற சொல்லுவோம். நான் எட்டில் ஒரு பங்கு, நாலில் ஒரு பங்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அவ்வளோ இல்லாமல் ஒரு மூணுலேருந்து நாலு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் இருக்கக்கூடிய திப்பியை மேஷ் பண்ணியும் இதை உள்ளுக்கு உள்ளேயும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணாமலையும் இதை அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஸோ நான் கொஞ்சமாக அதை மேஷ் பண்ணியே உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கட்டிப்படணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வரகை பவுட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி மாவை பச்சரிசி மாவை கூட உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நம்ம முருங்கைக்கீரை சூப் ரெடி. இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவு அயன் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீனும் அதிக அளவு கிடைக்கிது. இன்னும் நிறைய மெக்னீஷியம், கால்சியம், அப்புறம் சோடியம் சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. இது பிளட் ப்ரெஷரை குறைக்குது. ஸோ இதை அதிகமாக எடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.